அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளில் இருந்து பரமபுருஷனின் மாய சக்திகள் என்ற சொற்பொழிவை பார்க்கலாம். இந்த சொற்பொழிவை பாபாஸ் கிரேஸ் என்ற புத்தகத்தில் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களுடைய லட்சியம் என்ன? மனிதன் அன்பு கொள்ள வேண்டும். யாரிடம்? பரம புருஷனிடமா அல்லது மாய சக்திகளிடமா? ஒருவருக்கு மாய சக்திகள் கிடைத்தால் அவரால் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். சாதனாவின் மூன்றாவது நிலையிலே அவருக்கு மாய சக்திகள் கிடைக்கின்றன. அந்த மாய சக்திகளை அந்த சாதகர் பெற்ற பிறகு அவனோ அல்லது அவளோ அந்த மாய சக்தியை பயன்படுத்துகின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது அவர்களுடைய மாய சக்திகளை அவர்கள் வெளிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்போது என்ன நடக்கும்? அவனோ அல்லது அவளோ கீழே தான் விழுவார்கள். அவனோ அல்லது அவளோ இருக்குமிடம் தெரியாமல் போய்விடுவார்கள். அவனோ அல்லது அவளோ அதற்கு மேல் ஒரு சாதகராக இருக்க முடியாமல் போய்விடும். அதனால் அந்த நிலையிலே, அந்த மூன்றாவது நிலையிலே, அந்த மாய சக்திகளை பெற்ற நிலையிலே ஒரு சாதகர் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த மாய சக்திகளை பெற்ற பிறகும் ஒருவர் எனக்கு பரமபுருஷன் தான் வேண்டும், மாய சக்திகள் அல்ல என்று நினைக்க வேண்டும். புரிகிறதா உங்களுக்கு? அம்மா சமையல் அறையில் சமைத்து கொண்டு இருக்கின்றாள். குழந்தை அம்மா அம்மா என்று அழுகிறது. அப்போது அம்மா என்ன செய்வாள்? அந்த குழந்தைக்கு விளையாட ஒரு பொம்மையை கொடுத்துவிட்டு மீண்டும் தன்னுடைய சமையல் வேலையை பார்க்க தொடங்குவாள். ஆனால் அந்த குழந்தை மிகவும் புத்திசாலியான குழந்தை. அதனால் இல்லை, எனக்கு இந்த பொம்மை வேண்டாம், எனக்கு நீதான் வேண்டும் என்று அந்த குழந்தை அழுகிறது. அப்போது அம்மா என்ன செய்வாள்?
இப்படித்தான் செய்வார். பாபா தன்னுடைய கைகளில் குழந்தையை எடுத்து நெஞ்சோடு அணைத்துக் கொள்வது போல செய்து காட்டுகின்றார். ஆகவே அந்த தாய் அந்த குழந்தையை எடுத்து தனது நெஞ்சோடு அணைத்துக் கொள்வாள். அதுபோல மாய சக்தி என்பது ஒரு பொம்மையை போன்றதுதான். பரமபுருஷன் உங்களிடம் பொம்மையை கொடுத்தால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? ஆஹா ஆஹா, மிகவும் நல்லது, மிகவும் நல்லது என்றா? இல்லை, எனக்கு இது வேண்டாம், எனக்கு நீதான் வேண்டும் என்றா நீங்கள் என்ன சொல்வீர்கள்? எனக்கு பொம்மை வேண்டாம், பொம்மையை செய்தவர் தான் வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி மூன்றாம் நிலை சாதனாவானது மிக பெரிய சோதனையை தரக்கூடியது. நீங்கள் மாய சக்திகளா அல்லது பரமபுருஷனா என்பதை தேர்ந்தெடுத்தாக வேண்டும். அந்த நிலையில், அந்த மூன்றாம் நிலை சாதனாவில் நீ என்ன செய்வாய் என்று பாபா குறிப்பிட்ட ஒருவரை பார்த்து கேட்கின்றார். மாய சக்திகளை தேர்ந்தெடுப்பாயா? ஏனென்றால் மக்கள் உன்னை பார்த்து, ஓ, இவர் அற்புதமான மனிதர், மிகப்பெரிய யோகி என்றும் உன்னிடம் மிகப்பெரிய சக்திகள் இருக்கிறது என்றும் பாராட்டுவதால் மாய சக்திகளை தேர்ந்தெடுப்பாயா? அல்லது இல்லை இல்லை, எனக்கு பரமபுருஷன் தான் வேண்டும் என்பாயா என்று நீ என்ன செய்வாய் என்று பல பக்தர்களை பார்த்து கேட்கின்றார். எல்லோருமே மாயசக்திகள் வேண்டாம் என்று கூறுகின்றனர். உங்களுக்கு மாயசக்திகள் வேண்டாமா? ஆம் பாபா, எனக்கு மாயசக்திகள் வேண்டாம், எனக்கு மாய சக்திகளை ஆள்பவன் தான் வேண்டும் என்று கூறுகின்றார்கள். சமுதாயத்தில் ஆன்மீகத்தை பற்றி தெரியாதவர்களும் மிக குறைவாக தெரிந்தவர்களும் மாய சக்திகள் தான் எல்லாமே என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையான ஆன்மீக உயர்நிலை அடைந்தவர்கள் இத்தகைய மாய சக்திகளை அர்த்தமற்றதாகவே எண்ணுவார்கள். ஒரு சாதகன் பரம புருஷனிடமிருந்து மாய சக்திகளை பெற நினைத்தால் ஒருவேளை அவனுக்கோ அல்லது அவளுக்கோ அவை கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலும் போகலாம். ஆனால் அவனுக்கோ அல்லது அவளுக்கோ பரமபுருஷன் நிச்சயமாக கிடைக்க மாட்டான் என்பது உறுதி. ஏனென்றால் அவனுக்கோ அல்லது அவளுக்கோ பரமபுருஷன் தேவையில்லை, அவனுக்கோ அல்லது அவளுக்கோ மாய சக்திகள் தான் தேவைப்படுகிறது. அதனால்தான் அவனுக்கோ அல்லது அவளுக்கோ மாய சக்திகள் கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலும் போகலாம். ஆனால் நிச்சயமாக பரமபுருஷன் கிடைக்க மாட்டான். ஆகவே இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்போடு இருக்க வேண்டும்.
இப்போது பாபா பேச்சை நிறுத்திவிட்டு மிக மெதுவாகவும் ஏதோ ஒரு நோக்கத்தோடும் அந்த அறையில் இருந்த அனைவரையும் பார்க்கின்றார். அங்கே முழுமையான அமைதிதான் இருக்கின்றது. ஒரு பக்தரை பார்த்து, உனக்கு புரிகிறதா, எழுந்து நில் என்று சொல்லி, உனக்கு மாய சக்திகள் வேண்டுமா வேண்டாம் என்கிறாயா? மாய சக்திகள் வேண்டாம் என்றால் நீ புத்திசாலி கிடையாது. உனக்கு அந்த மாதிரி புத்திசாலியாக இருக்க விருப்பம் இல்லையா, சொல் என்று கேட்கின்றார். மாய சக்திகளை எண்ணி தியானம் செய், அதில் ஏதேனும் கிடைக்கிறதா என்று பார். அதாவது ஆனந்தம் கிடைக்கிறதா இல்லையா என்று பார். சரி, இப்போது பரமபுருஷனை எண்ணி தியானம் செய், அவரை யாரும் தொடாமல் இருங்கள் என்று மற்ற பக்தர்களிடம் பாபா சொல்லுகிறார். சரி, பரமபுருஷனை எண்ணி தியானம் செய் என்று கூறுகின்றார் அந்த சாதகரிடம். இப்போது அந்த மார்கி பரவச நிலை அடைந்து தலையை பின்பக்கமாக தூக்குகிறார். நிச்சயமாக நீ இப்போது ஆனந்தத்தில் இருக்கிறாய். சாதகருடைய தலை இன்னும் பின்பக்கமாக தூக்கி முதுகு வளைவாக ஆகிறது. பரமபுருஷனோடு இணைந்தே இரு, இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக. இப்போது சாதகருடைய கைகள் தோள்பட்டைக்கு உயர்கிறது, அதற்கு மேலும் உயர்கிறது, உடல் நடுங்குகிறது. இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக என்று பாபா சொல்லுகின்றார். இப்போது அந்த சாதகர் ஆனந்த பரவசத்தில் மூழ்குகின்றார். மீண்டும் பாபா இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக என்று சொல்லுகின்றார். இப்போது அந்த சாதகர் அழுகையோடு முனகல் சத்தமும் இடுகின்றார். மீண்டும் பாபா இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக என்று சொல்லுகின்றார். இப்போது அந்த பக்தர் தீவிரமாக சத்தமிடுகிறார். இப்போது மீண்டும் பாபா பரமபுருஷனோடே இரு, இன்னும் ஆழமாக செல், ஆழமாக, ஆழமாக என்று கூறுகின்றார். இப்போது அந்த சாதகர் மூச்சு திணறல் ஏற்பட்டு அப்படியே பின்புறமாக சாய்ந்து அருகில் உள்ள சாதகரின் மடியில் விழுந்து ஆனந்த பரவசத்தில் சமாதி நிலையை அடைகின்றார். அப்போது பாபா சொல்லுகின்றார், அவரை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள், அவருக்கு பரமபுருஷன் தான் வேண்டும் என்று பாபா சொல்லுகின்றார். ஆகவே நீங்கள் மாயசக்திகளை பெற விரும்பினால் வெளியே, இன்னும் வெளியே செல்ல வேண்டும். பரமபுருஷனை விரும்பினால் உள்ளே, இன்னும் உள்ளே, இன்னும் உள்ளே, இன்னும் உள்ளே செல்ல வேண்டும். நீங்கள் இதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாய சக்திகளுக்கு பின்னால் ஓடாதீர்கள், பரமபுருஷனுக்கு பின்னால் ஓடுங்கள். மற்ற சக்திகளைப் போல மாய சக்திகளும் தற்காலிகத்தன்மை உடையவையே, அவை நிரந்தரமானவை அல்ல. நீங்கள் இறந்து போனவுடன் அந்த மாய சக்திகளும் உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டுவிடும். ஆனால் பரமபுருஷன் அதற்கு அப்புறமும் உங்களுடன் கூடவே இருப்பவன். ஏனென்றால் அவன் நிரந்தரமானவன், நிலைத்திருக்கும் தன்மை உடையவன். மாய சக்தி என்பது ஒரு சாதாரண சக்தி. சாதாரண மனிதர்கள் இத்தகைய சக்தியை பெற்றிருப்பது இல்லை. அதனால்தான் அதை மாபெரும் சக்தியாக, ஒரு மாய சக்தியாக நினைக்கின்றார்கள். தங்கம் ஒரு சாதாரண உலோகம்தான், ஆனால் அது மிக அரிதானது என்பதால் அதன் விலை அதிகமானதாக இருக்கிறது. அவ்வாறு இல்லையெனில் பல்வேறு எந்திரங்கள், மண்வெட்டிகள், டிராக்டர்கள் போன்றவையும் இதை கொண்டு, இந்த தங்கத்தை கொண்டு, எதை கொண்டு? தங்கத்தை கொண்டு, அதாவது இரும்பினால் செய்யாமல் தங்கத்தை கொண்டு செய்யப்பட்டிருக்கும். ஏனென்றால் தங்கமும் ஒரு சாதாரண உலோகமாக இருந்திருக்கும். மாயசக்தி என்பது ஒரு சாதாரண சக்திதான். ஆனால் மனிதர்கள் அதை அற்புத சக்தி என்று சொல்லுகின்றார்கள். இந்த உலகில் அற்புத சக்தி என்று எதுவுமே இல்லை, எல்லாமே இயற்கையானதுதான். ஆனால் அது மிகவும் அரிதாக காணப்படுவதால் மக்கள் அதை அற்புதமானது என்று நினைக்கின்றார்கள், அவ்வளவுதான். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த மாய சக்திகள் வேண்டுமா, அல்லது இதோ இவரை போல முட்டாளாக ஆக வேண்டுமா? இன்னும் சமாதி நிலையிலேயே இருக்கின்ற அந்த பக்தரை காண்பித்து பாபா இப்படி கேட்கின்றார். இந்த சொற்பொழிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த சொற்பொழிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பட்னாவிலே பாபா ஆற்றிய சொற்பொழிவு. நன்றி, வணக்கம்.